மனம் திறந்து கதையுங்கோ. வேலை செய்கிறீங்க. நாங்கள் அந்த முதல் முதல்ல
என்னத்துக்கு வந்து உங்களை இப்போ சந்திச்சவையர்?
போர்டால் வந்திருக்காங்க. உப்பள சம்மந்தப்பட்ட இடத்தால பெரிய.
தொழிலாளர்கள் வந்து இப்போ உள்ளே வந்து அழைச்சி அவைகளோட கலந்துரையாடல் நடப்பதற்காக எல்லா தொழிலாளர். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, உப்பள மக்களோட பிரச்சனை தொடர்ந்து 14 நாட்களாக தொடர்ந்து இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொழும்புலேருந்து உயர் அதிகாரிகள் வந்து மக்களோட கலந்து ஆலோசித்து அவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமாக சொல்லியிருக்கிறார். அது சம்பந்தம் இந்த காணொலி அமைய போது முழுமையாக காணொலிக்கு போகலாம் வாங்க. அது சேனலுக்கு போகிறதுக்கு முதல் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுவாங்க. அப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம், அங்கே என்ன மாதிரி தீர்வுகள் கிடைக்குதுன்றது. என்னத்துக்கு வந்து உங்களை இப்போ சந்திச்சவையர்?
இப்போ எங்களுக்கு போர்டால் வந்திருக்காங்க. உப்பள சம்மந்தப்பட்ட இடத்தால பெரியவங்க அதிகாரிகள் வந்திருக்காங்க. வந்து எங்களை வந்து பார்த்து கதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 15 இல்லை, இன்னைக்கு 15 நிமிஷத்தால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிட்டு எல்லா ஆட்களையும் கூட்டிகிட்டு ஒருக்கா வாங்க, கதைக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
அப்போ இன்றைக்கா இல்லாட்டி நாளைக்கா வரட்டா உங்களை எல்லாரும்? இன்றைக்கு மற்றும் உங்களுக்கு நீதிமன்றத்தில் வந்து உங்களோட வழக்கு வந்து இன்றைக்கு வந்தது, அது சம்மந்தமாக சொல்ல முடியுமா?
ஸோ நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு எல்லா லோயர்ஸும் இருந்து எங்களுக்காக எங்களோட கோரிக்கையில பூரா படித்து காமிச்சாங்க. படித்து காமிச்சதோட ஜட்ஜ் சொன்னார் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள என்ன காட்சி தான் அப்படின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் போல வெளியே வந்து சொன்னாங்க, சரி இது வந்து மேல்கோர்ட்டுக்கு தான் போடணும். எங்களோட லோயர் சொன்னாங்க, மேல்கோர்ட்டுக்கு தான் போடணும், நீங்கள் கலந்துரையாடல் பண்ணிட்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், ஹைகோர்ட்டுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நாங்கள் உள்ள நடக்கிறத சந்திப்போம்.
சரி.
தொழிலாளர்கள் வந்து இப்போ உள்ளே வந்து அழைச்சி அவைகளோட கலந்துரையாடல் நடப்பதற்காக எல்லா தொழிலாளர்களும் உள்ளே வந்து கொண்டிருக்கணும்.
இந்த உப்பளத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா 32 பேரும் 5 பேரும் நான் ஏற்கனவே சொல்லுவேன், 38 பேருக்கிட்ட வந்து ஒரு பெர்மனன்ட் கண்ட்ராக்டர் பொசிஷனில் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 150 பேர் வரை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பருவகால ஊழியர்களாக. இதைவிட இந்த பிளான் வருகிற மாதம் ஃபங்க்ஷன் பண்ண தொடங்கியவுடன் இன்னொரு 45 பேருக்கும் 50 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வழங்கப்படும்.
இல்லை, நான் கேட்குறேன்டா, இந்த உப்பளம் வந்து எத்தனை ஏக்கர் காணின்றதையும் அதில் எத்தனை பேர் இங்கே வேலை செய்யலாம், எத்தனை பேர் இப்போ வேலை செய்கிறாங்க அது?
ஓ, இப்போ நீங்கள் வேலை செய்கிற அளவு தான் நான் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ப்ரொடக்ஷன் என்ற ஏரியா பார்க்கக்குள்ள பருவகால ஊழியர்களும் இவர்களும் சேர்ந்து 200 பேருக்கு மேலே இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதை விட இன்னொரு 50 பேருக்கு வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதை விட மேலதிகமாக இந்த சோல்டன் பல விடயங்களோட நவீனப்படுத்தப்பட்டால் இன்னும் ஒரு 25 பேருக்கு 30 பேருக்கு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய சந்தர்ப்பம் வழங்கப்படும். மொத்தமாக 300 பேர் வரை வேலை செய்யக்கூடிய ஆற்றலை இந்த உப்பளத்தில் நாங்கள் வந்து ஏற்படுத்தலாம் வருகிற காலங்களில்.
ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று. காலம் கடந்த பிறகு, அதாவது 14 நாட்கள் கடந்ததுக்கு பிறகு இன்றைய நாளிலே நீங்கள் அவர்களையும் கூப்பிட்டு கதைத்து கலந்துரையாடி இருக்கிறீர்கள்.
ம். ம்.
அதை விட இன்றைக்கு தான் ஊடகத்தோடும் இது சம்பந்தமாக கலந்துரையாடுகிறீர்கள்.
ம்.
என்ன காரணத்துக்காக இவ்வளவு நாள் பின்தள்ளி போனது?
காலம் கடந்தென்று சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வந்து ஒரு நிறுவன பிரச்சனை. நாங்கள் நிறுவனத்துக்குள்ளேயே தீர்க்க வேண்டும் என்றபடியால் நான் 16ஆம் திகதியே மூன்றாம் நாள் எவ்வளவோ இக்கட்டான இதுலேயும் மூன்றாம் நாள் அவர்கள் ரெண்டாம் நாள் கேட்டேன் அவரோட கதைப்பதற்கு முடியாதுன்னு வந்து மூன்றாம் நாளே இந்த விஷயம், இந்த மூன்றாம் நாள் சொல்லப்பட்ட விடயம்தான் இன்றும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
இது ஊடகங்களுக்கு பெருசாக வரையில்லை, ஊடகங்களுக்கு பெருசாக வராத ஒரு பிரச்சனை.
சரிதானே? வர இல்லை.
மூன்றாம் நாள்
இல்லை, இதைத்தான் நாங்களே கேட்டுக்கொண்டிருந்த நாங்கள் எங்களை வந்து நீங்கள் சந்தியுங்கள் என்று சொல்லி. இப்போ நேற்றைய நாளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எங்களுடைய காணொலிகளை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர்களும் எங்களை கேட்டார்கள், தங்களிடம் நீங்கள் நிறைய கேள்விகளை கேட்கிறீர்கள், ஏன் அவர்களிடம் நீங்கள் போய் இந்த கேள்வியை கேட்கவில்லை என்று கேட்டார்கள்.
ம்.
அப்போ அதுக்கு தான் நாங்கள் கூறியிருந்தோம், நாங்கள் அவர்களிடம் கேட்டிருந்தோம் எங்களை சந்திக்கும்படி. எங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் வந்து இன்னும் சரியான இன்றைக்கு கூப்பிட்டது மாதிரி கூப்பிடவில்லை.
இல்லை, 16ஆம் திகதி இங்கே வரும் பொழுது ஒரு ஊடகம் எங்களை அழைக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன உடனடியாக நடந்த விடயம், நான் நினைக்கிறேன் சக்தி நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டு அது வந்து வீடியோவில் போனது.
சக்தி
ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து அரச உத்தியோகத்தர்கள், எங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. மேலே வந்து எங்கள் சம்பந்தமான இந்த ஊடக சந்திப்புகள் வந்து எங்களுடைய செயலாளரினால் அல்லது அவர்களுடைய அனுமதி பெற்றுத்தான் வழங்க வேண்டும். அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கின்றது. அந்த விடயங்களை யாரோடும் எப்போதும் கதைப்பதற்கு, கேமராவோட வந்து கேட்குற யார்கிட்டையும் இன்னும் கதைக்கலாம். ஆனால் எங்களுக்கு அவ்வாறு கதைக்க முடியாத கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே அதற்குரிய அனுமதிகளோடு வந்துதான் நாங்கள் இன்று என்றால் இங்கே உள்ள தீவிரத்தன்மையை சொல்லி அதனாலே நாங்கள் இன்றைக்கு சகலரையும் வந்து அழைத்திருக்கின்றோம்.
அவர்களுடைய, அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொல்லலாம் அல்லது போராட்டக்காரர்கள் சொல்லலாம் அல்லது உங்களுடைய பழைய ஊழியர்கள் என்று கூட சொல்லலாம்.
பழைய ஊழியர்கள் நாங்கள் யோசிக்கிறோம் அவையில் என்ன வரணும், அவை இன்றைக்கும் எங்களோட ஊழியர்கள்னு கொண்டு யோசிக்கிறோம்.
அவர்களுடைய போராட்டம் உங்களுடைய பார்வையில் சரியானதா தவறானதா?
அவர்களுடைய சில கோரிக்கைகள், அவர் கேட்ட கோரிக்கைகள், அதாவது ஒரு மனித வாழ்க்கையில் தங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை தரணும்னு கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. அது தொடர்ச்சியாக வேலை தரணும்னு கேட்டுக்கணும், அது ஒரு நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை 16ஆம் தேதியே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எங்களுக்கு சில லிமிட்டேஷன்ஸ் இருந்தாலும், வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வேலைகள் குறைவாக இருந்தாலும் அதை கருதல் கொண்டு வேறு அரேஞ்ச்மெண்ட் செய்து அவைகளுக்கு அந்த இதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. சில கோரிக்கைகள் நியாயமானது. ஐ மீன் ஒரே எல்லா கோரிக்கையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. ஒரே ஒரு கோரிக்கை
மனம் திறந்து கதையுங்கோ, இங்கே வேலை செய்கிறீங்கள். நாங்கள் இந்த முதல் முதலாக இங்கே விசிட் பண்ணிக்கல வெள்ள தெளிவாக சொன்னோம். நாங்கள் வேலை செய்கிற ஆட்களுக்கு கௌரவம் கொடுத்து இயன்ற வரைக்கும் நல்லா நடக்கணும், அவருக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும்.
மேனேஜரை மாத்திரம் அந்த கோரிக்கை அது நடைமுறைக்கு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை.
ஆனால் முறை, நான் சொன்னேன் இப்போ முறை வந்து என்ன? ஓகே, இங்கே ஒரு விஷயமா நடக்குது நிறுவனத்துக்குள்ளதானே நிறுவனம். இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த விடயங்களை நல்ல ஒரு கருத்தாளம் உள்ளவர்களிடம் போய் எழுத வேண்டும். இன்னென்ன விஷயம் இப்படி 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 இருக்குது, எங்களுக்கு இப்படி இப்படி வேண்டும், எங்களுக்கு ஒரு 2 கிழமைக்கு முதல் வந்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணினால் அதை நிர்வாக ரீதி மட்டமாக எடுக்க முடியுமாக இருந்தால் அது மேனேஜர் அல்லது என் மட்டத்துக்கு வரும். அந்த மட்டத்திலே நாங்கள் தீர்மானம் எடுப்போம். இல்லை, இது எனக்கு மேற்பட்ட மட்டம் என்றால் நான் அதை வந்து போர்டுக்கு சப்மிட் பண்ணி, போர்டுக்கு சப்மிட் பண்ணி இவர்களுக்கு நாங்கள் வந்து தீர்மானம் கொடுப்போம். இதான் ஒரு நடைமுறை, அலுவலக நடைமுறை. ஆனால் நீங்கள் ஒரு மன வருத்தத்துக்குரிய விஷயம் என்றால் நடைமுறையான இந்த விஷயம் வந்து பின்பற்றப்படாமல் திடீரென ரோட்டுக்கு குதித்து செய்யப்பட்டதுதான் ஒரு வித்தியாசமான விடயமே ஒழிய, இப்போ இந்த தண்ணியை வந்து அவடத்தில் தாங்க, இதில் உள்ள ஃபீல்டை தண்ணி எடுத்து அவடத்தில் தாங்க, சரிதானே? அதே நேரத்தில் இந்த வெக்கவை பாவிக்காமல் இல்லை, இதெல்லாம் வந்து உள்ளே கதைக்கிற விஷயமே ஒழிய ரோட்டுக்கு பாஞ்சு உலகத்தோட கதைக்கிற விஷயமே இல்லை,
இல்லை, இது நார்மலாக எல்லா இடமும் ஒரு பெரிய ஒரு இந்த ஒரு கூட்டு தாபனத்தை கொண்டு இயக்குறன்றது ஒரு சிம்பிளான விடயமா இல்லை.
விடயம் அல்ல.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் நீங்கள் நினைக்கிறீர்களா உங்களுக்கு கீழ் இயங்குகிற இந்த நிர்வாகம் 100% சரியாக இயங்குகிறது என்று?
நிச்சயமாக நாங்கள் சொல்ல, நாங்கள் சகல நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம்.
மேனேஜரோட ஹைக்க மேனேஜரோட
சகல நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம். இதை வந்து திறம்பட நடத்த வேண்டும் என்று நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றேன். ஒப்பீட்டளவில் பார்க்க போனால் நான் ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கின்ற ஒரு உத்தியோகத்தர். எங்களது மினிஸ்ட்ரிக்குள்ளே பல கம்பெனிகள் வந்து இருக்கின்றது. நான் பெருசாக ஒப்பிட விடவில்லை. ஆனால் அங்கெல்லாம் உள்ள பிரச்சனைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது தலையடி குறைவான ஒரு நிறுவனம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய ஒரு நிறுவனம். அந்தளவு தூரத்துக்கு நாங்களும் வந்து எவ்வளோ விஷயம் நான் சொன்னேன், கெட் டுகெதர் வைக்கிறோம், ட்ரிப் வைக்கிறோம், இதில் ஏன் எல்லாருக்கும் இடையில ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும் எவ்வளவோ செய்கிறோம். ஆனால் எங்களுக்கே இந்த முறை இவ்வளவு காலம் உண்மையிலே இந்த சொல்கிறேன், இவங்களுக்கு முதல் எல்லாத்தையும் காலடி வைத்தவன் நான், ஃபைலோட வந்து காலடி வைத்தவன் நான். இவ்வளவு காலமும் நடக்காத சில விஷயங்கள் இந்த 6-7 மாதங்களுக்குள்ள நடக்கிறதும் அதில் சில விஷயங்களையும் பார்க்கும் பொழுது எங்களுக்கே சில யோசனைகள் வருகிறது, எவ்வாறு இந்த குழப்பங்கள் வருகின்றது.
உங்களுக்கு அந்த வீடியோ நம்பரெல்லாம் தாங்கோ, உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறோம். இன்றைக்கு நடந்த இதெல்லாம் ஷேர் பண்ணி அப்போ நீங்களே அனுமானித்து கொள்ளலாம் என்ற ஒரு ஊடக.
இல்லை, எங்களுக்கும் சார் இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே உங்களை கேட்டிருந்தோம், நாங்கள் உங்களோட தொடர்ந்து ஆலோசித்தோம் இது சம்பந்தமாக சந்திக்கிறதுக்கு.
இல்லை, உங்கள் இல்லை, அப்படியான அறிவித்தல் எங்களுக்கு நேரடியாக வர இல்லை.
ஆனால் நாங்கள் கேட்டிருந்தோம், ஆனால் தெரியல. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு சில உண்மைகள் சொல்லுகிறேன்.
யார்கிட்ட கேட்டிருந்த நீங்கள்?
இன்றைக்கு சில உண்மைகள், அதாவது அவைகளுக்குரிய ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷலாக என்ன சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு நீங்கள் கூறும்போது நாங்கள் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணும்.
இது உண்மையான விஷயம். நீங்கள் செக் பண்ணியும் பாருங்க.
உண்மையான விஷயம்.
இப்போ போன முறை எத்தனை பேர் ட்ரிப் போனாங்கன்னு பாருங்க, போன முறை எத்தனை பேர் அனுவல் கெட் டுகெதர் ஃபேமிலியோட வந்தாருன்னு பாருங்க.
ஆனாலும் சார், சாரி, ஆனாலும் இந்த இடத்திலே சில அநாகரிகமான செயல்கள் நடந்திருக்கிறதாக கூறுகிறார்கள்.
ம் ம்
அதற்கு ஆதாரம் கேட்கிற போது தாங்கள் உப்பளத்தில் வேலை செய்கிற போது ஆதாரங்களை திரட்ட முடியாது என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள்.
ம்
அந்த அந்த அவர்கள் கூறி வருகின்ற குற்றச்சாட்டுகளை இனிவரும் காலங்களில் உங்களுடைய நிர்வாகம் கருத்தில் கொள்ளுமா?
நிச்சயமாக அந்த உறுதிமொழி எங்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது. நடந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் இவ்வாறான விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பதில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே இவர்களுக்கு எவ்வாறு அறிவுரை வழங்கப்பட்டதோ மற்ற பிரிவினருக்கும் அதே போல் அறிவுரை வழங்கப்படும். அவ்விடயங்களை வந்து பூர்த்தி செய்யும் போது எல்லாத்துக்குமே ஒரு லைன் மேனேஜ்மெண்ட் இருக்குது. மேனேஜர் இருக்கிறார், அதுக்கு கீழே அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்கிறார், அதற்கு கீழே சோல்ட் ஆஃபீஸர் இருக்கிறார், சோல்ட் ஆஃபீஸர் கீழே சூப்பர்வைசர் இருக்கிறார். இந்த சூப்பர்வைசர் தான் எங்களுடைய லேபரோடு நேரடியாக தொடர்புள்ளவர். சண்டைகள் அதிகமாக யாருக்கு வரும்னு சொன்னால் சூப்பர்வைசருக்கும் லேபர்ஸுக்கும் தான் வரும். ஆக மேனேஜர் போக வேண்டிய சந்தர்ப்பம் எங்கே வரும் என்றால் இவர்களால் எல்லாம் தீர்க்க இயலாத ஒரு பிரச்சனை வரைக்கும் கீழே இறங்க வேண்டிய மேனேஜர். அங்கே போய் மேனேஜர் என்ன செய்வார்னா ஒரு டிசிஷன் எடுப்பார். அந்த நேரத்தில் சில வேளையில் குழப்பமான ஒரு சந்தர்ப்பமும் இருக்கலாம். குழப்பமாக நீங்கள போ நீங்கள போன்னு சொல்கிறது ஒரு சாதாரண விடயம். சில நேரங்களில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனையாக காட்டும் பொழுது நீ என்னைய போன்னு சொன்னான். இப்போ இன்றைக்கு ஒருத்தர் சொல்கிறார்.
இல்லை, அவர்கள் சுட்டி காட்டப்படும் போது அந்த இடத்தில் அவர் கூடாத ஆளாக தெரிய வருகிறவர்.
ஆனால் ஒரு மனிதனுடைய
இந்த வீடியோவை உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களே தீர்மானிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் மற்ற பகுதியில் கேட்டிருப்பீங்க, தண்டிருப்பீங்க. ஆனால் அந்த தொழிலாளர்களும் பாவங்கள். அவர்கள் ஒரு காலம் நாங்கள் இதண்டே இல்லை.
அது எங்களுடைய அவாவும் அதுதான்.
அவை தொழிலாளர்கள், அந்த அந்த தொழிலாளர்களை நியாயமான திறமையான தொழிலாளர்கள் இருக்கணும்ன்றது அவரோட காய்ச்சல் எங்களை விளங்கி கொண்டது. அந்த தொழிலாளர் ஒரு நாள் இதன்றோன்னு யோசிக்கல. சில சில நடவடிக்கைகள் அதில் அதை முன்னெடுத்து கொண்டு செய்கிறார்கள். மற்ற தொழிலாளர்கள் பாவங்கள் அதுகள் பாதிப்படக்கூடிய புதுசாகத்தனமான முடிவுகள் எடுக்கணும். நடைமுறைக்கு சாத்தியமான முடிவு எடுக்கணும். ஒரு காலம் ஜிஎம் சொன்ன மாதிரி ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் அவமரியாதை கதைக்கிறதோ இதையோ நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுக்கு இடம் கொடுக்கவும் மாட்டோம். அப்படி யாராவது இவர் எந்த மட்டத்தில் செய்திருந்தாலும் அதுக்குரிய இதுகள் இன்கொயரி பண்ணி நாங்கள் அதுக்குரிய தண்டனை கொடுப்போம்.
ஒரு இறுதியான கேள்வி, கன நேரம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். சார் சொன்ன மாதிரி சார் ஆரம்பத்தில் கூறியிருந்தீர்கள், இந்த போராட்டத்துக்கு அரசியல் தலையீடுகள் இருக்கிறதாக. அந்த வகையில் அரசியல் தலையீடு இருக்கிறதாக நீங்கள் உணர்கிறீர்களா?
எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் வந்து இப்படி ஒன்று நடந்தோன்னே அரசியல் தலைவர்களும் இதுக்குள்ள வந்து போயிருக்கிறார்கள் உண்டு. அதுக்குரிய எங்களுக்கு ஆதரவு நடைமுறையில் நீங்களும் பார்க்குறீங்க, நாங்களும் பார்க்குறோம். இதை விட நாங்கள் இதுக்கு மேலதிகமாக இது இப்படித்தான் இப்படித்தான் ஒரு அனுமானத்துக்கு வர இயலாது. ஆனால் நடைமுறையில் நீங்களும் பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்க.
உண்மையில் அரசியல் தலையீடுகள் இருந்தால் எங்களுடைய வறிய மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஏன் அவர்கள் விளையாட வேண்டும்?
சரியான கேள்வி. இந்த ஆனையிறவு உப்பளம் எனக்கு உள்ள பெரியதமான கவலை என்னென்னு சொன்னால், வடமாகாணத்தில் ஒரு பெரிய ஒரு தலைமைந்து நிற்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்குன்ற பெயருக்கு அவ பெயர் வச்சு, இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு அவ பெயர் வச்சு, இந்த நிறுவனத்துக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இந்த நிறுவனத்தை நாங்கள் கீழே தண்டாமல் எங்கண்ட ஒரு நிறுவனத்தை நாங்கள் தாழ்த்துறோம். இந்த நிறுவனத்தை நம்பி இன்றைக்கும் ஒரு 60,000க்கு மேலே வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு அந்த சாக்லேண்டுக்கு அந்த மீட்டிங்கில் வந்தாக்கள். அப்போ இந்த இவ்வளவு பருவ கால சூழ்நிலையை வேலை செய்ய வைக்கணும். அவை இந்த நிறுவனத்தை நாங்கள் சீரழிச்சோம்னு சொன்னால் அவ்வளோ வேற்ற குடும்ப வாழ்க்கையிலும் வருமான பிரச்சனை வரும். அதில் நாங்கள் உணரணும், யாராவது இதுக்கு பின்னால் ஒரு சக்திகள் இருந்தால், இந்த போராட்டத்துக்கு பின்னால் வேறு சக்திகள் இருந்தால் அவைகளை அவை உணர்ந்து இந்த மக்களின் நலனுக்காக அப்படியானவர்களை செய்யக்கூடாது.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இந்த உங்களுடைய பிஸியான ஷெடியூலையும் எங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி. அந்த வகையிலே உயர் பதவியில் இருக்கிறீர்கள், இந்த நிர்வாகத்தை கொண்டெடுத்துகின்ற வகையில் ஒரு எங்கள் சார்பாக ஒரு கோரிக்கை, வறிய மக்களை அதாவது கை கழுவி விடாமல் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி.